வணக்கம். புத்தாண்டு தொடக்கத்தில் ஜனவரி 16, 2024 அன்று மதியம் பிற்பகல் 11:07 மணிக்கு தனுசு ராசியில் செவ்வாய் உதயமாக உள்ளது. வேத ஜோதிடத்தில் கிரகங்களின் போர்வீரரான செவ்வாய் ஆண்பால் தன்மை கொண்ட ஒரு ஆற்றல்மிக்க மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. இன்று நமது சிறப்பு கட்டுரையில் தனுசு ராசியில் செவ்வாய் உதயமாவதால் ஏற்படும் நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகள் பற்றிய தகவல்களைப் பெறுவோம். செவ்வாய் அதன் அசல் முக்கோண ராசியான மேஷத்தில் அமைந்திருந்தால் அது நபருக்கு மிகவும் நன்மை பயக்கும். செவ்வாய் மேஷம் அல்லது விருச்சிக ராசியில், இரண்டும் செவ்வாய் ஆட்சி செய்யும் ராசிகள், அமையும் போது ஜாதகக்காரர்களுக்கு பெரும் பலன்கள் கிடைக்கும். மேஷ ராசியில் செவ்வாய் முதல் வீட்டின் அதிபதியாக இருப்பதால் தொழில், பண ஆதாயம் போன்றவற்றில் அதிர்ஷ்டம் வளர்ச்சியில் சாதகமான பலன்களைத் தருகிறது. மேஷத்தில் செவ்வாயின் நிலை அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கும் அல்லது உயர் பதவிகளை வகிப்பவர்களுக்கும் பயனுள்ள ஸ்தானமாக கருதப்படுகிறது. எட்டாம் அதிபதியான செவ்வாய் எட்டாம் வீட்டில் அமையும் போது ஜாதகக்காரர் ஸ்தானத்தில் எதிர்பாராத பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகரிக்கும். மேஷத்தில் செவ்வாய் இந்த நிலை ஆன்மீக நிலையில் வளர்ச்சிக்கு மிகவும் வலுவான நிலையாக கருதப்படுகிறது. எனவே 2024 இல் தனுசு ராசியில் செவ்வாய் உதயமானது 12 ராசிக்காரர்களின் வாழ்விலும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அதைத் தவிர்க்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பதையும் இந்த சிறப்புக் கட்டுரையின் மூலம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஜோதிடத்தில் செவ்வாய் கிரகத்தின் முக்கியத்துவம். ஜோதிடத்தில் செவ்வாய் பொதுவாக உயர் அதிகாரம் கொண்ட ஒரு மாறும் கிரகமாக பார்க்கப்படுகிறது. இந்த கிரகம் திறமையான நிர்வாகம், கொள்கைகளை பிரதிபலிக்கிறது மற்றும் இது இயற்கையால் வெப்பமான கிரகம் மற்றும் அனைத்து அரச குணங்களையும் குறிக்கிறது. செவ்வாய் கிரகத்தின் அருள் இல்லாமல் எந்தவொரு நபரும் வாழ்க்கையில் உயர்நிலையை அடைய முடியாது மற்றும் வலிமையான நபராகவும் மாற முடியாது. தனுசு ராசியில் செவ்வாய் உதயம். ஜாதகத்தில் வலுவான செவ்வாய் நல்ல ஆரோக்கியம், வலிமையான மனம் போன்ற வாழ்க்கையில் தேவையான அனைத்து திருப்திகளையும் வழங்குகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் அப்படிப்பட்டவர் தனது தொழிலில் எல்லாவிதமான கௌரவத்தையும் உயர் பதவிகளையும் அடைகிறார். இது தவிர வலுவான செவ்வாய் நபருக்கு அனைத்து உடல் மற்றும் மன மகிழ்ச்சியையும் தருவதாக அறியப்படுகிறது. குறிப்பாக இது குரு போன்ற சுப கிரகங்களுடன் வைக்கப்பட்டால் அல்லது அம்சமாக இருந்தால். மறுபுறம் செவ்வாய் ராகு, கேது போன்ற அசுப கிரகங்களுடன் இணைந்திருந்தால் அல்லது கிரகணமாக இருந்தால் அந்த நபர் உடல் நலம் தொடர்பான பிரச்சினைகள், மனநல பிரச்சினைகள், மனச்சோர்வு, இழப்பு, நிதி இழப்பு போன்றவற்றால் பாதிக்கப்படுவார். செவ்வாய் கிரகத்தின் நன்மைகள் மற்றும் ஆசீர்வாதங்களைப் பெற ஒரு நபர் தங்கத்தில் பவள ரத்தினத்தை அணிய அறிவுறுத்தப்படுகிறது. இது ஒரு நபருக்கு செழிப்பைக் கொண்டு வருகிறது. மேலும் தினமும் செவ்வாய் காயத்ரி மந்திரம் மற்றும் அனுமன் சாலிசாவை உச்சரிப்பதன் மூலம் ஒரு நபர் செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடைய சுப பலன்களைப் பெறுகிறார்.
மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் முதல் மற்றும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும் மற்றும் இப்போது உங்கள் 9ஆம் வீட்டில் உதயமாகப் போகிறார். தனுசு ராசியில் செவ்வாய் உதயம் இந்த காலகட்டத்தில் பரம்பரை மூலம் எதிர்பாராத பலன்களைப் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அல்லது திட்டமிடப்படாத பயணத்தை மேற்கொள்ளலாம். நீங்கள் ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் அதிக ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ளலாம் மற்றும் செவ்வாய் கிரகத்தின் இந்த முக்கியமான மாற்றத்தின் போது நீங்கள் ஆன்மீக நோக்கங்களுக்காக பயணம் செய்வதைக் காணலாம். கடவுள் மீதான உங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை இந்த மாற்றத்தின் போது அனைத்து சாதகமான விஷயங்களையும் அடைய உதவும். நீங்கள் வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகளைப் பெறலாம். உங்கள் தற்போதைய வேலையில் நீங்கள் இணைந்திருந்தால் சிறந்த வாய்ப்புகளுக்காக வேலையில் மாற்றத்தை தேர்வு செய்யலாம். இது உங்களுக்கு திருப்தியைத் தரும். நீங்கள் நீண்ட நாட்களாக காத்திருந்த உங்களின் தற்போதைய அல்லது புதிய வேலையில் பதவி உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்புகள் உள்ளன. தனுசு ராசியில் செவ்வாய் உதயம் போது சில தடைகளை சந்தித்து நல்ல லாபத்தை பெறுவீர்கள். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெற உங்கள் உத்திகளை மீட்டமைத்து வியாபாரத்தில் புதிய உத்திகளை கடைப்பிடிக்க வேண்டும். சில நேரங்களில் உங்கள் வணிக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பின்மை போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வெளிநாட்டு பரிவர்த்தனைகள் மூலம் அதிக பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். அதிக பணம் சம்பாதிக்க நீங்கள் சுற்றுலா செல்லலாம். இந்த முக்கியமான மாற்றத்தின் போது நீங்கள் வெளிநாட்டு பயணங்களின் அடிப்படையில் அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் பெறுவீர்கள் மற்றும் பணத்தை பெறுவதோடு இந்த காலகட்டத்தில் சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கைத் துணை மற்றும் உங்கள் பெரியவர்களுடன் சாதகமான உறவுகளைப் பேணுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஒருவரையொருவர் புரிந்துகொள்வதில் சில சமயங்களில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்கள் துணையுடன் நீங்கள் அணுகுவதால் இதுபோன்ற பிரச்சனைகள் விரைவில் நீங்கும். உங்கள் கால்களில் வலி மற்றும் உங்கள் மூட்டுகளில் விரைப்பு ஏற்படலாம். உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திற்காகவும் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 7 மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 8ஆம் வீட்டில் உதயமாகப் போகிறது. தனுசு ராசியில் செவ்வாய் உதயம் போது உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் வாழ்க்கையில் செலவுகள் அதிகரிக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்கள் தங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். இந்த உதயத்தின் போது சொத்து தொடர்பான பிரச்சனைகளும் உங்களை தொந்தரவு செய்யலாம். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக வேலைகளை காண்பீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் பல சவால்களும் வரப்போகிறது. இந்த ராசிக்காரர்களில் சிலர் நல்ல வாய்ப்புகளுக்காகவும் அதிக பணம் சம்பாதிப்பதற்காகவும் தங்கள் வேலையை மாற்றிக்கொள்ளலாம். ரிஷபம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக செலவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் குடும்பத்தில் பணம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கும். இந்த செவ்வாய் மாற்றத்தின் போது பணம் சம்பந்தமான சொத்து தகராறுகளையும் சந்திக்க வேண்டி வரும். இந்த செவ்வாய் உதயத்தின் போது உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவில் ஈகோ தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படலாம். இதனால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி குறைவாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் மக்கள் தங்கள் மனைவியுடன் ஒருங்கிணைப்பை பேணுவது மிகவும் அவசியம். இந்த நேரத்தில் முதுகுவலி, தொடை மற்றும் கால்களில் வலி போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உதயத்தின் போது உடற்பயிற்சி, யோகா செய்வது அதிக அனுகூலமான பலன்களைத் தரும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 6 மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 7வது வீட்டில் அமர்வார். செவ்வாய் ஜாதகருக்கு நல்ல பலன்களையும் தீய பலன்களையும் வழங்க முடியும். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்கள் சுய முன்னேற்றம் மற்றும் பயணங்களின் மூலம் வெற்றிகள் போன்ற பலன்களைப் பெறும் நிலையில் காணப்படுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். இது உங்கள் தொழிலில் நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் தரும். இந்த ராசிக்காரர்கள் வணிக ஒப்பந்தங்களில் லாபத்தை பெறுவதில் வெற்றி பெறுவார்கள் மற்றும் உங்கள் போட்டியாளர்களுடன் கடுமையாக போட்டியிட்டு வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். அவுட்சோர்சிங் தொழில் செய்து வருபவர்கள் சிறப்பாக செயல்பட்டு அதிக லாபம் ஈட்டுவதில் வெற்றி பெறுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் சம்பாதிப்பதில் அதிக அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். அது மட்டுமின்றி உங்கள் சேமிப்பும் நன்றாக இருக்கும். வெளிநாட்டில் செட்டில் ஆனவர்கள் அதிக பணம் சேர்ப்பதிலும் அதிக அளவில் செல்வம் சம்பாதிப்பதிலும் வெற்றி பெறுவார்கள். செவ்வாய் கிரகத்தின் இந்த முக்கியமான மாற்றத்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு சேமிக்கும் திறன் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மூலங்களிலிருந்து பணத்தை பெறுவீர்கள் மற்றும் அதை நன்றாகச் சேமிக்கவும் முடியும். இந்த ராசிக்காரர்கள் அதிக புரிதலை வளர்த்துக் கொள்வார்கள். மக்கள் தங்கள் மனைவி மற்றும் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் நல்ல புரிதலை வளர்த்துக் கொள்வார்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்கள் உறவை வலுவாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மிதுன ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் மிகவும் நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய உடல்நலப் பிரச்சினைகள் இருக்காது. இருப்பினும் தலைவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையைத் தொடரும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 5ஆம் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 6ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில் சில உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்படலாம். உங்கள் மற்றும் உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காகவும் நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். இப்போது உங்கள் தொழிலில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. செவ்வாய் கிரகத்தின் இந்த மாற்றத்தின் போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகளின் கலவையான முடிவுகளை பார்க்கப் போகிறீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற வேண்டியிருக்கும். அத்தகைய மாற்றங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. புதிய வேலைக்கு மாற்றம் அல்லது எதிர்பாராத வேலை இழப்பு போன்றவற்றில் உங்கள் வாழ்க்கையில் சில இழப்புகளை நீங்கள் காணலாம். உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் எதிர்கொள்ளப் போகிறீர்கள். இதன் காரணமாக உங்கள் வணிகம் தொடர்பான உத்திகளை மாற்ற வேண்டும். தனுசு ராசியில் செவ்வாய் உதயம். நிதித்துறையைப் பற்றி பேசும்போது கலவையான பலன்களைப் பெறுவீர்கள். சில சமயங்களில் நீங்கள் பணம் சம்பாதிப்பீர்கள். சில சமயங்களில் அதிக செலவுகளும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படலாம். உங்கள் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்கள் மனைவியுடன் புரிதல் இல்லாததால் இந்த பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
பரஸ்பர நல்லிணக்கத்தை பேணுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் உங்கள் உறவில் அதிக மகிழ்ச்சியைக் காண்பீர்கள். கடக ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல உற்சாகமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய உடல்நலப் பிரச்சினைகள் எதுவும் இருக்காது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 4ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் 5ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். தனுசு ராசியில் செவ்வாய் உதயம், செல்வம் சேர்ப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வீட்டில் நடக்கும் வேலைகளில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் மற்றும் சில சுப காரியங்களில் பணத்தை செலவிடுவீர்கள். நீங்கள் முதலீடு செய்ய அல்லது வீடு வாங்க இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் அனைத்து ஆடம்பரங்களையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்க முடியும். உங்கள் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். அது உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சியின் விளைவாக இருக்கும். இந்த மாற்றம் உங்களுக்கு ஊக்கத்தையும் பதவி உயர்வையும் தரப்போகிறது. இது உங்களுக்கு திருப்தியைத் தரும். வணிகத்துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு அனைத்து எதிர்மறை அம்சங்களையும் நீக்கி நல்ல லாபத்தைப் பெற ஒரு நல்ல காலமாக நிரூபிக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் புதிய வணிக ஆர்டர்களையும் பெறப்போகிறீர்கள். தனுசு ராசியில் செவ்வாய் உதயம் உங்களுக்கு சாதகமாகத் தெரிகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல பணம் சம்பாதிக்கப் போகிறீர்கள். நீங்கள் சம்பாதித்த பணத்தை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை பயனுள்ள முதலீட்டுத் திட்டத்தில் முதலீடு செய்வதையும் நீங்கள் பரிசீலிக்கலாம். உங்கள் மனைவியுடன் நீங்கள் அன்பையும் இணக்கத்தையும் உணர்வீர்கள் மற்றும் இந்த அன்பை உணர்ச்சிகள் மற்றும் வெளிப்பாடுகள் வடிவில் வெளிப்படுத்தவும் முடியும். உங்கள் மனைவிக்கு நல்ல கருணை காட்டுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் மற்றும் உங்கள் உறவை மேலும் வலுப்படுத்துவீர்கள். எந்தவொரு பெரிய உடல்நலப் பிரச்சினையும் உங்களை தொந்தரவு செய்யாது. சளி, இருமல் போன்ற சிறு பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தொந்தரவு செய்யலாம்.
கன்னி.
கன்னி ராசியினருக்கு செவ்வாய் 3 மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 4வது வீட்டில் உதயமாகப் போகிறார். உங்களின் உறவிலும் அன்புக்குரியவர்களுடனான தொடர்பிலும் சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். உங்கள் வளர்ச்சியில் சில தடைகளையும் நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். அதனால் உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்கக்கூடிய பல வலுவான முயற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். இப்போது அதிக தூரம் பயணம் செய்வதைத் தவிர்ப்பது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் தொழில் வாழ்க்கை பாதையில் சில தடைகள் அல்லது தாமதங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். நீங்கள் செய்யும் எந்த முயற்சியிலும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்ல உறவைப் பேணத் தவறலாம். இவை அனைத்தும் உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கலாம். உங்கள் தற்போதைய வேலை உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம் மற்றும் உங்கள் வேலையை மாற்றுவது பற்றி யோசிக்கலாம். இந்த ராசிக்காரர்கள் அதிக லாபம் ஈட்டுவதில் நல்ல பலன்களை அடைவதில் சிரமங்களை சந்திக்க நேரிடும்.
இந்த செவ்வாய் மாற்றம் நல்ல தொகையை பெறுவது மிகவும் எளிதானது என்பதை நிரூபிக்காது மற்றும் நீங்கள் லாபத்தை பெறுவதில் வெற்றி பெற்றால் ஏதேனும் கவனக்குறைவு அல்லது சரியான அறிவு இல்லாததால் நீங்கள் பண இழப்பையும் சந்திக்க நேரிடும். நீங்கள் சம்பாதித்த பணம் உங்கள் நோக்கத்தை நிறைவேற்றாது மற்றும் நீங்கள் செல்வத்தை குவிப்பதில் தோல்வியடையலாம். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவை இனிமையாக்குவதில் இந்த பெயர்ச்சி உங்களை குழப்பலாம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இந்த நேரம் உங்கள் கால்கள் மற்றும் தொடைகளில் வலி பற்றிய புகார் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டாவது மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் மூன்றாம் வீட்டில் உதிக்கப் போகிறார். தனுசு ராசியில் செவ்வாய் உதயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பதற்கும் பண லாபம் கிடைப்பதற்கும் உடன் பிறந்தவர்களின் ஆதரவைப் பெறுவதற்கும் அதிக வாய்ப்புகள் உள்ளன. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய வேலையைப் பெறலாம். அது உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். சம்பள உயர்வு போன்ற நல்ல பலன்களைப் பெற வாய்ப்பு உள்ளது. உங்கள் கடின முயற்சி மற்றும் தொடர் உழைப்பால் இவை அனைத்தும் சாத்தியமாகும். வியாபாரத்துறையுடன் இணைந்திருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உதயத்தின் போது சுமாரான லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. சில சமயங்களில் லாபம், நஷ்டம் என்ற நிலையிலும் நிற்பதைக் காணலாம். வியாபாரத்தில் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியையும் சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல தொகையை சம்பாதிக்கலாம். நல்ல தொகையை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மனைவியுடன் மிகவும் இனிமையான உரையாடலை பராமரிக்கும் நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் மனைவியுடனான உங்கள் ஒருங்கிணைப்பு நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் பணித்திறன் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சளி மற்றும் இருமலைத் தவிர வேறு எந்த பெரிய உடல்நலப் பிரச்சினைகளையும் நீங்கள் சந்திக்கப் போவதில்லை. ஆனால் இதைப் பற்றியும் நீங்கள் கொஞ்சம் கவலைப்படுவீர்கள். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாம் வீட்டில் உதிக்கப் போகிறார். தனுசு ராசியில் செவ்வாய் உதயம் பெறுவதால் இந்த ராசிக்காரர்கள் சுமாரான வெற்றியை அடைய வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கக்கூடும் மற்றும் குடும்பத்தில் பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை நிர்வகிக்க நீங்கள் ஒரு நல்ல மற்றும் கண்டிப்பான திட்டத்தை உருவாக்க வேண்டும் மற்றும் சிக்கல்களை கையாள்வதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் தவறு செய்ய வாய்ப்புகள் அதிகம் என்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் லாபம், நஷ்டம் ஆகிய இரண்டையும் சந்திக்க நேரிடும். தனுசு ராசியில் செவ்வாய் உதயம் உங்கள் செலவுகள் மற்றும் லாபங்கள் இரண்டும் அதிகரிக்கும். சில சமயங்களில் உங்கள் செலவுகளும் அதிகமாக இருக்கும். உங்கள் செலவுகள் அதிகரிக்கும் போது உங்கள் கடமைகளை நிறைவேற்ற கடன் வாங்க வேண்டிய அவசியத்தை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் உறவில் நல்லிணக்கத்தை பேணுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள்.
உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவில் உணர்ச்சிக் கொந்தளிப்பு ஏற்படலாம். இதன் காரணமாக உங்கள் உறவில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் கண்களில் எரிச்சல் மற்றும் பல்வலியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் சில நாள்பட்ட உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு ஆகியவற்றால் பாதிக்கப்படலாம். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 12ஆம் மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும் இப்போது உங்களின் முதல் வீட்டில் உதிக்கப் போகிறார். இந்த செவ்வாய் உதயத்தின் போது நீங்கள் பயணம் செய்ய வேண்டியிருக்கும் மற்றும் இதுபோன்ற பயணங்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். வேலையில் அழுத்தம் அதிகரிப்பதால் உங்கள் வேலையை சரியாக செய்ய முடியாமல் போகலாம். நீங்கள் உங்கள் வேலையில் அதிக தவறுகளைச் செய்வீர்கள். அத்தகைய தவறுகளின் விளைவாக உங்கள் வேலையின் தரம் சிறிது குறையக்கூடும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் உங்கள் செயல்திறனும் அதிக லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்பும் மிகவும் குறைவாகவே தெரிகிறது. உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து நீங்கள் கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நிதிநிலையைப் பற்றி பேசுகையில், செவ்வாய் கிரகத்தின் இந்த மாற்றத்தின் போது உங்கள் செலவுகள் அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் மிதமான லாபத்தை பெறுவீர்கள். இதன் காரணமாக செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாகவே இருக்கும். நீங்கள் செரிமான பிரச்சனைகள் மற்றும் உங்கள் கால்களில் வலியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் மனதில் ஓடும் பல்வேறு வகையான குழப்பங்கள் மற்றும் எண்ணங்கள் கூட இந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கலாம்.
மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 4ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 12ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியின் அடிப்படையில் பிரச்சனைகள் மற்றும் தடைகளை சந்திக்க நேரிடும். செவ்வாய் மாற்றத்தின் போது எதிர்பாராத மற்றும் திடீர் இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வசதிகள் மற்றும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல மற்றும் கெட்ட முடிவுகளை பெறப்போகிறீர்கள். உங்களின் வேலை சம்பந்தமாக வெளிநாட்டில் வாய்ப்புகள் கிடைக்கலாம். அத்தகைய வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரத்துறையில் இணைந்திருக்கும் இந்த ராசிக்காரர்கள் இந்த செவ்வாய் மாற்றத்தின் போது லாபம், நஷ்டம் என இரண்டையும் சந்திக்க நேரிடும். பணத்தை பற்றி பேசி புதிய வீடு வாங்க உள்ள பணத்தை செலவு செய்யலாம் அல்லது முதலீடு செய்யலாம். உங்கள் மனைவியுடன் மகிழ்ச்சியை அடைய இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயமாக பரஸ்பர சரிசெய்தலை நாட வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு சாதாரண பயணம் செல்லலாம். இது உங்கள் இருவருக்கும் திருப்தியையும் மகிழ்ச்சியையும் தரும். செவ்வாய் உதயத்தின் போது நீங்கள் திருப்தி அடைய மாட்டீர்கள். உங்களுக்கு காய்ச்சல் அல்லது இரத்த சோகை தொடர்பான பிற பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. உங்களை நிலையாக வைத்து சரியான நேரத்தில் குணமடைய சரியான சிகிச்சையை பெற வேண்டும்.
கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 3 மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11ஆம் வீட்டில் உதயமாகப் போகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய வேலை வாய்ப்பைப் பெறலாம். உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகள் பாதுகாப்பாகவும் வலுவாகவும் மாறும். செவ்வாய் கிரகத்தின் இந்த மாற்றத்தின் போது உங்கள் தொடர்பு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் புதிய வேலை அல்லது வெளிநாட்டில் வேலை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளைப் பெறலாம். உங்களின் புதிய வேலை அல்லது தற்போதைய வேலையில் பதவி உயர்வு பெறலாம். வியாபாரத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாற்றம் அதிக பலன் தருவதாகத் தெரிகிறது.
நீங்கள் உங்கள் போட்டியாளர்களை விட முன்னேறி நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் நிலையில் நீங்கள் காணப்படுவீர்கள். இந்த செவ்வாய் மாற்றத்தின் போது உங்கள் வாழ்க்கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதன் மூலம் நீங்கள் நல்ல சேமிப்பில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் முன்னேறுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையிலான பரஸ்பர புரிதல் ஒரு வலுவான உறவின் அடித்தளத்தை அமைக்கும். உங்களின் சிறந்த தொடர்பு காரணமாக நீங்கள் ஒருவரையொருவர் நெருங்கி வருவீர்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 2 மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 10ஆம் வீட்டில் உதயமாகப் போகிறார். உங்கள் தொழில் மற்றும் வாழ்வில் அதிக நல்ல மற்றும் பொன்னான வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் மேலும் வளர்ச்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். நீங்கள் அதிகரித்து வரும் வேலை அழுத்தத்தையும் சக ஊழியர்களின் எதிர்ப்பையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த செவ்வாய் மாற்றத்தால் உங்கள் வாழ்க்கையில் திருப்தியின்மை இருக்கும். வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் நிதி ரீதியாக அதிக சலுகைகள் மற்றும் வசதிகளைப் பெறும் நிலையில் இருப்பார்கள். உங்கள் கடின உழைப்பின் பலனாக இதை நீங்கள் பெறலாம். பங்குச் சந்தை மூலமாகவும் அதிக பணம் பெறலாம். இந்த நேரத்தில் உங்கள் மனைவியுடன் நல்ல ஒருங்கிணைப்பைக் காண்பீர்கள். இதன் விளைவாக உங்கள் உறவை இன்னும் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் மாற்ற முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் காதலில் மூழ்கி இருவரும் ஒருவருக்காக ஒருவர் உருவாக்கப்பட்டதைப் போல தோன்றுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண் எரிச்சல் மற்றும் பல்வலி பிரச்சனையால் தொந்தரவு செய்யலாம். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியின் குறைபாட்டின் காரணமாக இருக்கலாம்.